Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து காய்ச்சலுக்கு வந்து கஞ்சி வைக்கிறது தான் நான் எப்படிங்கிறது பார்க்க போகிறேன். நம்ம டாக்டர்கிட்ட உடம்பு சரியில்லைன்னு போனாலே உடனே வந்து கஞ்சி குடிங்க, ஒரு மூணு நாளைக்கு இட்லி இடியப்பம் சாப்பிடுங்க அப்படிம்பாரு. நம்ம வீட்டுக்கு வந்தவுடனே என்ன பண்ணுவோம், சாதம் சாதம் வடிக்கிறோம். அந்த சாதத்தில் கொஞ்சம் எடுத்து போட்டு சும்மா அப்படியே மத்து வச்சு கடைஞ்சி உப்பு போட்டு நம்ம குடிச்சிருவோம். அதை மாதிரி நம்ம வந்து கஞ்சி சாப்பிடும் பொழுது அதோடு சேர்த்து நம்ம இந்த பொருளெல்லாம் போட்டு கஞ்சி வச்சு தனியாக நம்ம வச்சு குடித்தோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி வந்து கஞ்சி வச்சு நம்ம குடித்தோம்னாக்கா வாரம் ஃபுல்லாக குழம்பு இதெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு நம்ம இருக்கிறதுக்கு இந்த கஞ்சி ஒரு நாள் சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா கஞ்சி வைக்கிறதுக்கு நான் இதால் ஒரு கப்பு அரிசி வந்து புழுங்கரிசி சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். இது ஊற வச்சுட்டேன். நல்லா ஒரு மணி நேரம் ஊறுது. இது நல்லா ஊற வச்சு இந்த கஞ்சி வைக்கும் போது நல்லா வந்துட்டு உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். எப்படியாப்பட்ட காய்ச்சலும் வந்து இந்த கஞ்சி குடிச்சிட்டு மாத்திரை போட்டு படுத்தோம்னாக்கா டக்குன்னு விட்டுடும். இப்போ இந்த கஞ்சியோட சேர்த்து நான் வந்து போட போகிறது சீரகம். சும்மா கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் கூட கிடையாது இது, அதோட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அளவுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கங்க. இது ஒரு கப்புங்கிறதுனால நான் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். வெந்தயம் அதே அளவு வெந்தயம் கால் ஸ்பூனு, ஒரு அஞ்சு பூண்டு எடுத்திருக்கேன், கொஞ்சமாக உப்பு. இவ்வளோ தான் இதுக்கு தேவையானது. இப்போ ஒரு கப்பு வந்து நான் அரிசி எடுத்திருக்கேன், ஊறிடுச்சு. கரெக்டாக இது ஒரு ஆறு கப்பு தண்ணி வச்சுக்கலாம். நல்லா சூப்பராக வெந்துடும். குக்கரில் தான் வேக வைக்க போகிறேன். நம்ம தனியாக குக்கர் இல்லாட்டி பண்ணாலும் தனியாகவும் இதை வேக வச்சோம்னா டக்குன்னு வந்துட்டு நமக்கு வெந்துடும். இது நல்லா பூ மாதிரி வேகணும். இது அப்போ தான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ வாங்க நான் குக்கரில் இதை வச்சிடலாம். தண்ணியை வடிச்சிட்றேன். அரிசியை போட்டுடலாம். சீரகம், பூண்டை வந்து இதை பாருங்கள் முழுசாக இருந்துச்சு, இது சும்மா அப்படியே நசுக்கிக்கிட்டேன். அப்படியே உரலில் வந்து அப்படியே நசுக்கிக்கிட்டேன். இதை போட்டுடலாம். வெந்தயம் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு பத்தலைன்னா மறுபடியும் நம்ம கஞ்சி க கரைக்கும் போது போட்டுக்கலாம். நான் இப்போ கொஞ்சமாக போட்டுடுறேன். இப்போ தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இந்த கப்பால் தான் நான் அரிசி எடுத்தேன். இதால் இப்போ கரெக்டாக ஒரு ஆறு கப்பு தண்ணி ஊற்ற போகிறேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, இன்னும் ஒரு கப்பு ஊற்றிடலாம். ஆறு கப்பு. இப்போ வந்துட்டு மூடி வச்சிடலாம். இப்போ குக்கரை மூடிட்டு நல்லா வந்துட்டு ஒரு மீடியமில் வச்சு ஒரு ரெண்டு விசில் வைக்கிறேன். அப்புறமே வந்துட்டு அப்படியே வந்துட்டு சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வந்துட்டு விட்டுறலாம். அப்படியே சூப்பராக பூ மாதிரி நல்லா வெந்துடும். இப்போ நான் குக்கரை வச்சிட்றேன். வாங்க கஞ்சி எப்படி வெந்திருக்குன்னு பார்ப்போம்.
நல்லா சூப்பராக வந்துட்டு சொல்லுவாங்கள்ல, பூ போல் மலர்ந்து நல்லா வெந்திருக்குன்ட்டு, அது வெந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ வந்துட்டு நம்ம இதில் வந்துட்டு கொஞ்சம் தண்ணி கலக்கணும் அப்படின்னாக்கா சுடு தண்ணி ஊற்றிக்கோங்க. காய்ச்சல் உள்ளவங்களுக்கெல்லாம் வந்துட்டு பச்சை தண்ணியை ஊற்றிடக்கூடாது, சுடு தண்ணி. பாருங்க, சுடு தண்ணியை தான் ஊற்றுறேன். கொஞ்சம் சைடில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் சுடு தண்ணி நல்லா அப்படி கடைஞ்சி விடுங்க. பருப்பு கடையிற மத்து இருந்தாலும் கடைஞ்சி விடுங்க. இது மாதிரி குழி கரண்டி இருந்துச்சு, அதில் வச்சு நல்லா அப்படி கடைஞ்சி விட்டிங்கன்னா அவ்வளோதான், நல்லா வெந்துருச்சு. அப்படி பாருங்கள் எப்படி வந்துருச்சுன்னு. நீங்கள் அரிசி இல்லாமல் நொய் இருக்குது பார்த்தீங்களா, அரிசி நொய்யில் கூட இந்த கஞ்சி வைக்கலாம், சூப்பராக இருக்கும். இது நல்லா ஊற வச்சதுனால பஞ்சு மாதிரி வந்துருச்சு. அவ்வளோதான், கஞ்சி ரெடி. இப்போ உப்பு இதுக்கு பத்தாது, ஏற்கனவே போட்ட உப்பு பத்தாது, இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சம் உப்பு போட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். அவ்வளோதான். வாங்க கஞ்சி நம்ம வந்து சாப்பிட்லாம். இந்த ஒரு கப்பு சின்ன கப்பில் அரிசி எடுத்தது, இது நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்குது இப்போ கஞ்சி. இந்த ஒரு கப்பு நம்ம சாப்பிட்டாலே போதுமான அளவு. தொட்டுக்க வந்து பார்த்திங்கன்னா அது பாருங்கள், நார்த்தங்காய் ஊறுகாய், உப்பு ஊறுகாய் எடுத்துருக்கேன், சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை வந்து தொக்கு செஞ்சேன், அது வந்துட்டு இப்போ இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், அதான் எடுத்திருக்கேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்கள், கஞ்சி இன்றைக்கி மதியானம் சாப்பாடு எனக்கு இதுதான். சரி, உடம்பு ஒரு மாதிரி டயர்டாக இருந்துச்சு, எதுக்கு குழம்பு வச்சுட்டு கஞ்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கஞ்சி வச்சுட்டேன். வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி கஞ்சி வச்சு குடிச்சா ரொம்ப நல்லதுங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். காய்ச்சல் வந்ததுக்கப்புறம் குடிக்கிறத விட வரத்துக்கு முன்னாடியே நம்ம குடிச்சிடலாம். வந்த பின் காப்பதை விட வருமுன் காப்பது நல்லதுன்னு நம்ம படிச்சிருக்கோம். கொஞ்சம் குடிப்போம். இன்றைக்கி இதுதான் எனக்கு மதியானம் சாப்பாடு. சூப்பராக இருக்குது. இந்த நார்த்தங்காய் ஊறுகாய் இதுக்கு அருமையாக இருக்கும். சூப்பர். நீங்களும் இந்த மாதிரி வச்சு பாருங்கள். நீங்கள் எப்படி கஞ்சி வைப்பீங்கன்னு எனக்கு அதையும் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.